இன்றைக்கி ஒரு குற்றச்சம்பவத்தை தான் உங்கள்கிட்ட நான் பகிர்ந்துக்க போகிறேன். இந்த குற்றச்சம்பவம் ஒட்டுமொத்த சென்னையவே ஒரு உலுக்கு உலுக்கியிருக்கு. அது மட்டும் இல்லை, கிறிஸ்தவங்க மத்தியில் இந்த குற்றச்சம்பவம் இப்படியெல்லாம் ஒரு ஆள் இருப்பாரா அப்படிங்கிற அளவுக்கு கேள்விகளை முன்வைக்குது இந்த குற்றச்சம்பவம். என்ன நடந்தது அப்படிங்கிறத இந்த தொகுப்பில் பார்க்கலாம். விமல்ராஜ் அப்படிங்கிற ஒரு பாதிரியார், அந்த பாதிரியாருக்கு வைசாலி அப்படிங்கிற மனைவி, அவங்களுக்கு ஒரு பெண் குழந்தை. இந்த விமல்ராஜ், வைசாலி, அவங்க குழந்த 3 பேர் ஒரு குடும்பமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அப்படியே நாட்கள் நகருது. திடீர்னு அவங்க மாமனார் மாமியாருக்கு ஃபோன் பண்ணி, உங்கள் மக இறந்துட்டா, கொஞ்சம் சீக்கிரம் வாங்க அப்படின்னு சொல்லி பெங்களூரில் இருக்கிற வைசாலியோட அம்மா அப்பாவுக்கு தகவலை தெரிவிக்கிறாரு. உடனே அவங்க பதறி அடித்து போய், என்ன நடந்துச்சு என் பிள்ளைக்கு அப்படின்னு பதறி அடித்து போய் வராங்க. வந்து அந்த பிரேதத்தை பார்க்குறாங்க. வைசாலியோட உடம்பை கழுத்து பகுதியிலெல்லாம் ஒரே காயம். அவங்களுக்கு சந்தேகம் வந்துருச்சு, இது இயற்கையான மரணம் இல்லை, உடம்பு சரியில்லாமல் இவங்க இறந்து போகல, இது ஏதோ நடந்திருக்கு வீட்டில் அப்படின்னு சொல்லி மகள் மேலே ஒரு அந்த பிரேதத்தை பார்த்த உடனே அவங்களுக்கு ஒரு சந்தேகம் எழும்புது. சந்தேகம் எழுந்த உடனே அவங்க மருமகன் பாதிரியார் விமல்ராஜை கேட்குறாங்க, என்ன நடந்துச்சு உண்மையை சொல்லுங்கள், மகளுக்கு கழுத்தெல்லாம் காயமாக இருக்குது, அவளுக்கு உடம்பு சரியில்லாமல் இறந்துட்டான்னு நீங்கள் சொல்கிறீங்க, ஆனால் இது நம்புகிற மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கேட்ட உடனே அவர் வந்து விஷயத்தை சொல்கிறாரு. ஆமாம், எங்களுக்குள்ள சண்டை வந்துச்சு, அதில் நான் அடித்தேன், அடித்ததில் அவள் இறந்துட்டா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சொன்ன உடனே அவங்க இந்த இறுதி சடங்கெல்லாம் நடத்துகிறாங்க. இருந்தாலுமே இவருக்கு எப்படியாவது தண்டனையை வாங்கி கொடுக்கணும் அந்த ஃபாதருக்கு, ஒரு பொண்ணோட உயிரை அனாவசியமாக எடுத்துட்டாரே அப்படின்னு சொல்லி இவங்க கோர்ட்டுக்கு டைரக்ஷனுக்கு போகிறாங்க. அங்கே தான் கோர்ட் இந்த வழக்கை விசாரிக்கிறதுக்கு போலீஸ் தனிப்படையை அமைக்கிறாங்க. அமைக்க சொல்லி உத்தரவிடுறாங்க கோர்ட்டு. உடனே போலீஸ் தனிப்படை இந்த பாதிரியார் விமல்ராஜை கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. விசாரணையில் தான் அந்த பாதிரியாருடைய உண்மையான முகம், அவர் ஏன் அந்த மனைவி வைசாலியை கொன்னார் அப்படிங்கிறத ஒத்துக்கிட்டார். அவர் சொன்ன விஷயந்தான் ஒட்டுமொத்த கிறிஸ்தவங்க, அவங்க பொதுமக்கள், சென்னை வாசிகள் இவங்க எல்லாரையுமே அதிர வச்சிருக்கு. என்ன சொன்னார் அப்படின்னா, நான் பாம்பேயில் எங்கள் மாமியார் வீட்டுக்கு நான் ஒரு முறை போயிருந்தேன் மனைவியோட. அங்கே போகும்போது எனக்கு ஜெபஷீலா அப்படிங்கிற பொண்ணோட தொடர்பு கிடச்சிச்சு. அந்த பொண்ணு, நம்ம ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம், அந்த பிஸ்னஸில் உங்களுக்கு பல கோடி ரூபா வருமானம் வரும் அப்படின்னு சொல்லி மாத்திரைகளை எனக்கு கொடுத்து விட்டாங்க. கிட்டத்தட்ட 3000 கணக்கான மாத்திரையை, போதை மாத்திரையை கொடுத்து விட்டாங்க. அதை நான் கொண்டு வந்து வீட்டில் வச்சுருந்தேன். அதை என் மனைவி வைஷாலி பார்த்துட்டா. அவள் பார்த்து என்னை கண்டிச்சா, இதெல்லாம் என்னது இந்த மருந்து மாத்திரைலாம், இதெல்லாம் எதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நான் சொன்னேன், இல்லை இப்படி இது ஒரு போதை மருந்து, இதை விற்றா நமக்கு பைசா கிடைக்கும், நம்ம நல்ல வசதியாகிடலாம் அப்படின்னு நான் சொன்னேன். ஆனால் என் மனைவி வந்து அதை தடுத்தா, இதெல்லாம் எதுக்குங்க தேவையில்லாத வேலை, நம்ம வந்து இருக்கிறத வச்சுக்கிட்டு வாழலாம், இது எதுக்கு நீங்கள் வந்து பேராசைப்படுறீங்க அப்படின்னு சொல்லி மனைவி பாதிரியாரை கண்டிச்சிருக்காங்க. கண்டித்த உடனே பாதிரியாரும் சரி விடு, நான் இதோட நான் விட்டுடுறேன் இந்த பிஸ்னஸை, இது எனக்கு தேவையே இல்லை அப்படின்னு சொல்லி இந்த பிஸ்னஸை நான் விடுறதா அப்படின்னா ஒப்பு கொட்டினார். அந்த மனைவி கிட்ட சொல்லிட்டார். அதுக்கு பிறகு அந்த ஜெபஷீலா அந்த பாம்பேயில் இவங்களுக்கு இந்த விமல்ராஜ் பாதிரியாருக்கு போதைப் பொருளை சப்ளை பண்ணுற அந்த ஜெபஷீலா கேட்குறாங்க, என்ன நடந்துச்சு, ஏன் நீங்கள் இப்போ பிஸ்னஸ் வேணான்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவர் உண்மையை சொல்கிறாரு. என் மனைவிக்கு இது பிடிக்கல, என் மனைவி என்னை கண்டிக்கிறா, அதனால் நான் இதை விட்டுறலான் இருக்கேன் அப்படின்னு சொன்ன உடனே அந்த ஜெபஷீலா சொல்கிறாங்க, இன்றைக்கி நீ சரின்னு சொல்லிட்டு போயிடுவ, நாளைக்கு வந்து இதை உன் மனைவி வந்து ஒரு 10 பேர்கிட்ட சொல்லுவா, அப்போ நம்ம எல்லாருமே ஒட்டுமொத்தமாக நம்ம எல்லாருமே மாட்டுவோம், இது பெரிய பெரிய பிரச்சனையாகிடும், அதனால் உங்கள் மனைவியை நீ போட்டு தள்ளிடு அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியா கொடுக்குறாங்க. உடனே இந்த ஜெபஷீலா, விமல்ராஜ், அவங்க கூட சேர்ந்து இன்னும் தினேஷ் அப்படிங்கிற இன்னொரு 4-5 நண்பர்கள்லாம் சேர்ந்து பாதிரியார் விமல்ராஜுடைய மனைவி வைஷாலியை தீர்த்து கட்டிட்டாங்க. இதுதான் உண்மையில் நடந்தது. ஆனால் இவங்க வந்து ஒரு பொய்யை மறைக்கிறதுக்காக ஒரு பொய் சொல்கிறாரு, உங்கள் பொண்ணுக்கு உடம்பு சரியில்லை அதனால் இறந்துட்டா அப்படின்னு சொல்லி. ஆனால் கோர்ட்டுக்கு இந்த கேஸ் போகும்போது இந்த பாதிரியாருடைய உண்மையான முகம் என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிட்டாங்க ஒட்டுமொத்த அந்த கேஸை விசாரித்த நீதிமன்றமே.